To Sri Lakshmi channel. நாம் இன்னைக்கு கத்திரிக்காய் காராமணி போட்ட காரக்குழம்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஐம்பது கிராம் காராமணி, ஒரு நூற்றம்பது கத்திரிக்காய், ஒரு தக்காளி, வெங்காயம் அஞ்சாறு, பச்சை மிளகா, குழம்பு பொடி எல்லாம் போட்டு சேர்த்து அரைச்ச குழம்பு பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூனு, மஞ்சத்தூள், புளி வந்து எலுமிச்சங்காய் அளவு. உங்களுக்கு குழம்பு ரொம்ப கம்மியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம் புளியை. உப்பு அரை ஸ்பூனும் நான் வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ கடுகு உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். இந்த கறி வடகம் போட்டு தாளிக்கிறேன் நான். நீங்களும் போட்டு தாளிங்க, இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. எடுத்துரு இருங்க இருங்க. ஆ இப்போ தக்காளி போட்டிருக்கு, அதை நல்லா வதக்கணும். கத்திரிக்காய் போட்டாச்சு, அதை நல்லா வதக்கணும். குழம்புக்கான உப்பையும் போடுறோம் பாருங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு. குழம்பு இப்போ குழம்பு தூளை போட போகிறோம். இப்போ இதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த கத்திரிக்காய் வேகணும், அதுக்காக. இந்த காராமணியை போட்டுறோம். இப்போ குழம்பு கொதிச்சிச்சு, நம்ம கருவேப்பிலையை இற போட்டு இறக்கிற வேண்டியதான். நம்மளோட சுவையான காராமணி கத்திரிக்காய் போட்ட காரக்குழம்பு ரெடி. Sri Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.